Very nice. So உங்களுடைய பேர் பற்றி சொல்லுங்க.
மாளவிகா மனோஜ்.
மாளவிகா வந்து
ஆ இதுல இதுல வந்து அதான் மாளவிகா வந்து
your second movie with her. Yeah, ஆமாம்,
second time நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆக்ட் பண்ணுறோம். ஸோ ஜோல இருந்ததுக்கும் இதுக்கும் அவங்களுமே பெர்ஃபார்மன்ஸாக சூப்பராக எவால்வ் ஆயிருக்கு.
இவால்வ் இருக்காங்க. ஓகே
ஸோ ஜோல வந்து நிறைய விஷயம் சொல்லி சொல்லி வாங்குவோம்.
Okay
most of the scenes என்னன்னா, அந்த மாண்டேஜஸ்லாம் என்ன பண்ணுவோம்னா சும்மா ஃப்ரேம் வச்சிருவாங்க. நான் ஏதாவது பேசிக்கிட்டே இருந்து ஏதாவது ஜோக்கு போட்டு சிரிக்க வச்சு அப்படி ரியாக்ஷன்ஸ் வாங்கிட்டு இருந்தோம்.
வாங்குவீங்க. ஆ
இந்த படத்தில் அவ்வளோ எஃபர்ட் நாங்கள் போட தேவையில்லாமல் இருந்தது. ஸோ அவங்க ஜஸ்ட் கேட்டுப்பாங்க, கேட்டுட்டு என்ன ரியாக்ட் பண்ணணும்னு கேட்டுட்டு அதை சூப்பராக டெலிவரி பண்ணாங்க.
ஆ ஆ
ஸோ இதில் இதில் அவங்களோட எஃபர்ட் ரொம்ப சூப்பராக இருந்தது.
wow, very nice, very nice.
பெர்ஃபார்மன்ஸாகவுமே கம்ப்ளீட்டாக வேற ஒன்று பண்ணியிருந்தாங்க.
Okay okay
இந்த படத்துக்குன்னு இல்லை, அவங்களுக்கே வந்து இது இது ஒரு எப்படி சொல்கிறது, அவங்களுக்கே இந்த படம் ரொம்ப நல்ல படம்.
okay
அவங்களோட பெர்ஃபார்மன்ஸாகவே எல்லாரும் எல்லாருக்கும் போய் சேரும்.
ஒரு பேசப்படுற ஒரு படமா இருக்கும்னு நீங்க சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம், எல்லாருமே அப்ரிஷியேட் பண்ணுற மாதிரியான ஒரு performance.
Very nice, very nice.
மாளவிகாவோட பர்ஃபார்மரை நீங்கள் பார்க்கலாம் அதில்.
Oh, Malavika as a performer.
As a பர்ஃபார்மராக நீங்கள் பார்க்கலாம்.
Very nice, very nice. So Kalaiyarasan பற்றி சொல்லுங்க. அஃப்கோர்ஸ் அவங்க எல்லாருமே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான். பட் ஆஸ் அ டிரெக்டராக பார்க்கும்போது அண்ட் இந்த படத்தில் the work you know probably இந்த ஒர்க் பண்ண ஒரு டைமாக இருக்கட்டும், இல்லை ஆஸ் அ டிரெக்டராகவும் சரி, நீங்கள் உங்கள் கண்ணோட்டத்துலேருந்து உங்கள் பிஓவிலேருந்து பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு?
எனக்கு கலை கிட்ட ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்தது, அவன் எவ்வளோ ப்ராப்பர் எக்ஸிக்யூஷன் பண்ணுவான் அப்படின்னு எனக்கு தெரியாது. நாங்கள் ஏன்னா கூடவே இருக்கான்ல, சும்மா கிண்டல் பண்ணிட்டு விளையாடிக்கிட்டே இருப்போம். படம்னு வரும்போது அவனோட அவனோட பிளானிங் அண்ட் எக்ஸிக்யூஷன் ரொம்ப சூப்பராக இருந்தது.
ஆ
ஸோ இந்த நாளில் இத்தனை சீன் எடுக்கணும் அப்படின்னா அதை பர்ஃபெக்டாக முடித்தான்.
வாவ்,
ஸோ ஒரு டேரக்டராக அதுதான் ரொம்ப டஃப். நம்ம நம்மளோட கிரியேஷனை வந்து ஃப்ரேமில் கொண்டு வர்றதுக்கு தான் டேரக்டர், அதுதான் டேரக்டர், அதுக்கு தான் எல்லாரும் ஒர்க் பண்ணுவாங்க.
கரெக்டுங்க,
பட் அந்த கமிட் பண்ணியிருப்போம்ல, அந்த கமிட்மெண்ட்டை காப்பாற்றுறது ரொம்ப டஃப் எல்லா டேரக்டருக்குமே அது.
Very true.
So சொன்ன நாளில் சொன்ன சொன்ன சீன்ஸை சொன்ன மாதிரி எடுத்து முடிச்சது வந்து எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்தது. நான் நினச்சது சரி ஓகே ஒரு ஒரு முப்பது நாள் பிளான் பண்ணியிருக்கோம்னா ஒரு முப்பத்தஞ்சு நாள் ஷூட் போவோம் அந்த மாதிரி நினச்சேன். ஸோ because நிறைய கேரக்டர் இருக்குது, பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக நிறைய சீன்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கெல்லாம் டைம் எடுத்து எடுத்து கொஞ்சம் ஆகும் அப்படின்னு நினச்சேன். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் கலையோட எக்ஸிக்யூஷன் ரொம்ப சூப்பராக இருந்தது.
ம் ஸோ நீங்கள் வந்து பார்த்து வியந்தீங்க, அந்த பிளானிங் எக்ஸிகியூஷன் ரொம்ப பார்த்து வியந்தீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்தது. எனக்கு மட்டும் இல்லை, மொத்த டீமுக்கே அது சர்ப்ரைஸாக இருந்தது. என்ன கலை நல்லா வேலை பார்க்குறான்.
ஸோ விக்னேஷ்காந்த் அவர்களும் என்ன சொன்னாரு, அதாவது அவரை பற்றி ஏதாவது சொல்லுங்க.
Yeah, Vicky is very happy because விக்கிக்குமே இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான படம்.
மூவி
இத்தனை நாள் அவர் ஒன்று பண்ணிட்டு இருந்தார். ஸோ இந்த படத்தில் கம்ப்ளீட்டாக அவர் ஒரு பர்ஃபார்மராக நீங்கள் பார்க்கலாம். ஸோ கம்ப்ளீட்டாக வேறு அந்த அந்த கேரக்டரை ஹோல்ட் பண்ணி, யா அந்த அந்த அட்வொகேட் கேரக்டரை ஹோல்ட் பண்ணி சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பார்.
அந்த அட்வொகேட்
ஒரு எப்பயுமே விக்கிக்கு என்னன்னா ஒரு காமெடியனாக வர்றதை விட அந்த காமெடி பண்ணணும், ஆனால் ஒரு கேரக்டராக இருக்கணும் அப்படின்னு தான் விக்கிக்கு ஆசை. ஸோ அது இந்த படத்தில் கரெக்டாக நடந்தது.
ம் ம் அமைஞ்சிருக்கு.